ஏங்க உங்க பல்லு என்ன இவ்ளோ மஞ்சளா இருக்கு?
என் டூத் பேஸ்ட்டில் உப்பு இல்லை. அப்புறம் என்ன, இங்கே மட்டும் என்ன வாழுதான்?
எனக்கும் மஞ்சளா இருக்குல்ல, வாங்க உடனே ஹாஸ்பிட்டல் போலாம்.
ஆமாம். காசு?
ஃப்ரீயா போய் செக் பண்ணிட்டு வந்துடலாம். ஆமாங்க, நம்ம மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில சிறப்பு பல் மருத்துவ முகாம், இலவச முகாம் நடக்க போது. வர அக்டோபர் ஒன்று, ரெண்டு, மூணு புதன், வியாழன், வெள்ளிக்கிழமை காலையில ஒன்பது மணில இருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் தான் இந்த இலவச பல் முகாம் நடக்க போகுது. இதை நீங்க மிஸ் பண்ணாம கலந்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா நான் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு நம்பரை காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிட்டு போய் செக் பண்ண போங்க. நம்ம பல்லுல நிறைய பேருக்கு கரை இருக்கும், ஈரல ரத்தம் நிறைய பேருக்கு கசியும். அதை லேசர் சிகிச்சை மூலியமா நிறுத்துறாங்க. செயற்கை பல் பொருத்துதல், வலி இல்லாம பல்ல வந்துட்டு அகற்றுதல், பல் வேர் சிகிச்சை, குழந்தைகளுக்கான பல் மருத்துவம், நிறைய பேருக்கு பல் எத்தி இருக்கும். ஸோ அதை அலைன் பண்றதுக்காக அலைனர் அப்படின்னு சொல்லி பல் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனைக்கும் பெஸ்ட்டான ட்ரீட்மெண்ட்டாக நியூ டெக்னாலஜி மிஷின் பயன்படுத்தி பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம மதுரை மீனாட்சி மிஷின் மருத்துவமனை. அவங்க தான் இப்போ நாளைக்கு இருந்து அக்டோபர் ஒன்று, ரெண்டு, மூணு காலையில் ஒன்பது மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் இலவச பல் முகாம் நடத்த போகிறாங்க. இந்த முகாம் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி மக்களே.